BWT அரசியல் கள நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு துணைச் செயலாளர் டாக்டர் ராயல் சேக் அவர்களை அன்புடன் வரவேற்போம். வாழ்த்துக்கள் சார்.
சார் வணக்கம்.
இப்போ நம்ம எஸ்ஏஆரை பற்றி இப்போ ஃபுல் டாபிக் போயிட்டு இருக்கு சார். இப்போ எஸ்ஏஆர் ஃபார்மை ஃபுல்லாக பண்ணுறதுக்கு பின்னாடி பேக் சைடு வந்து இந்த பீகார் இதை பற்றி கேட்டிருக்காங்க. அது எதுக்கு கேட்குறாங்க சார்?
மோசடி.
ம். எப்படி நீங்கள் ஒரே ம் எப்படி மோசடின்னு ஒரே இதாக சொல்லிட்டோம்னா அது எப்படி நம்ம இது பண்ணணும்ல?
மோசடி தான், வாக்கு மோசடி தான். எவ்வளோ விலைக்கு சொன்னாலும் தான் செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்களே தேர்தல் ஆணையம்.
ம் ம்
ஏதாச்சும் சொல்கிறத தேர்தல் ஆணையம் கொஞ்சம் கேட்கணும், தேர்தல் ஆணையம் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இப்போ தமிழ்நாட்டினுடைய அரசியலை நிர்ணயிக்கிறது பீகார் மக்களுங்கிற மாதிரி போகுதுல்ல.
ம் ம்
இப்போ அவங்க அதாவது இறையாண்மைப்படி அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவில் யார் எங்கே வேணாலும் ஓட்டு போடலாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஒரு மக்கள் ஒரு மாநிலத்துடைய மக்கள் வந்து ஒரு பெரிய அளவில் மக்கள் வந்து இங்கே வேலை செய்கிறாங்க, பணியாளராக இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்கள சேர்க்கலாம்னு சொல்ல போகும்போது அது வந்து ஒரு வகையில் வாக்குகளை திருடுறதுக்கு தான்.
ம்
வாக்குகளை திருடுறதுக்குன்னு சொல்கிறத விட அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை பறிக்கிறதுக்காக அவங்க செய்கிறத தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம் ம். இல்லை, இப்போ அரசாங்கத்தை இதை பறிக்கணும்னா அதுக்குள்ளே நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும். அதுக்குள்ளே ஸ்டெப்பு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக எதுவுமே எடுக்கலையே.
வர்ற டிசம்பர் 14ஆம் தேதி எங்களுடைய தலைவர் அறிவிச்சிருக்காங்க, இந்தியா முழுவதும் இருந்து டெல்லியில் வந்து அப்போ மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து ஏறக்குறைய 50 லட்சம் பேரை எதிர்பார்க்குறாங்க.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாங்க, மக்கள் புரட்சியை தலைமை தாங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அறிவிச்சிருக்காங்க.
ம் ம். மக்கள் புரட்சியை தலைமை தங்கிறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொன்னால் அது எந்த அர்த்தத்தில் அவர் சொல்கிறாரு? நம்ம தோத்துக்கிட்டே இருக்கேங்கிறனால சொல்கிறாரா?
இல்லை, தோத்துக்கிட்டே இருக்கிறேன் இல்லை சார், நாங்கள் எங்கே சார் தோக்குறோம்?
ம் ம் ம்
இப்போ பீகாரை எடுத்துக்கிட்டால போன தேர்தலில் கூட இந்த தேர்தலில் எங்களுக்கு ஒன்றும் பெர்சன்டேஜ் வாக்கு அதிகம் தானே சார்.
ம்
நீங்கள் தொகுதி தான் குறவு ஒழிய எங்களுடைய வாக்கு பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு போன தேர்தலோட அதிகம் தானே.
ம் ம்
நாங்கள் எங்கே தோற்றுருக்கோம்?
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஜேசி சூர்யாவுடைய கட்சி, எங்களுடைய கூட்டணி கட்சியில் வந்து 1,25,00,000 வாக்கு வாங்கியிருக்காங்க.
ம் ம்
நாங்கள் 46-47 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம்.
ம்
நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்தால ஒரு 2 கோடி வாக்கு வாங்கியிருக்கிறோம்.
ம்
2 கோடி வாக்குகளுக்கு எத்தனை தொகுதின்னா 26 தொகுதி தான்.
ம் ம்.
அதுதான் மோசடின்னு சொல்கிறோம்.
இல்லை, அது இல்லை, நீங்கள் சொல்கிறது வந்து எப்படி கேட்டிங்கன்னா மக்கள் புரட்சின்னு சொல்கிறீங்க.
நான் புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ம்
அதுக்கு தலைமை தாக்க அவர் ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாரு.
ம்
ஆனால் அது எப்படி தான் நான் கேட்குறேன்.
மக்கள் புரட்சி அப்படின்னா எப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து நம்ம காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அகிம்சையான வழியில், காந்தி அடிகளினுடைய வழியில் தான் நாங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய ஆர்ப்பாட்டங்கள்லாம் இருக்கும்.
ம் ம் ம்
நாங்கள் என்றைக்குமே வந்து வன்முறைகளை எதிர்பார்க்குற ஆள் இல்லை.
ம் ம். இல்லை, நான் வன்முறை உங்களை பண்ண சொல்லலையே. என்ன வன்முறை யாருமே பண்ண சொல்ல மாட்டாங்க.
இல்லை, நீங்கள் சொல்லலைன்னாலும் அந்த இடத்துக்கு வந்து கோர்னர் பண்ணுறாங்க.
ம்
ஆளுங்கட்சி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கலவரத்தை உண்டாக்குற அளவுக்கு உருவாக்குறாங்க.
ம் ம்
இப்போ ஒரு இடத்துல ஒரு 50 லட்சம் பேர் கூடுற அளவுக்கு இன்னைக்கு மக்கள்கிட்ட எழுச்சி இருக்குன்னா அவ்வளோ பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
ம் ம்
50 லட்சம் பேர் வந்து ஒரு டில்லியில் ஒரு மாநகரத்தில் லீலா மைதானத்தில் கூடுனா என்ன ஆகும்?
ம்.
டில்லியை ஸ்தம்பிச்சு போகாதா?
ம்.
உலக நாட்டுடைய பார்வை எங்கிட்ட திரும்பாதா?
ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பார்வை எங்கிட்ட திரும்பாதா?
ம்.
நம்ம அப்படி பார்க்குறோம்ல.
ம்.
அதனால் நம்ம இந்த தேர்தல் எஸ்ஐஆர் தேர்தல் இதை பொறுத்த வரைக்கும் மோசடி தான்.
ம். ம்.
நீங்கள் நமக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கணும். இப்போ நம்ம எஸ்ஐஆரை வந்து யாரும் மறுக்கலை.
ம். ம். ம்.
நாட்டுக்கு தேவை.
ம்.
அரசியலமைப்பு சட்டப்படி தேர்தல் ஆணையம் அதை நடத்துவதற்கான அனைத்து உரிமைகள் இருக்குது.
ம்.
நாம் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே 6.5 லட்சம் ஓட்டையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துல நீங்கள் 6 லட்சம் ஓட்டை, 6.5 லட்சம் ஓட்டு, 7 கோடி ஓட்டை நீங்கள் கொண்டு வந்துட முடியுமா?
ம். ம்.
6.5 கோடி 7 கோடி ஓட்டு இருக்குது.
ம்.
இன்னைக்கு ராத்திரி முடிச்சுட்டு ஒரு மாதம் 30 நாளில் நீங்கள் கொண்டு வர முடியுமா?
இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சார், இப்போ வரப்போகுது எலெக்ஷன் வரப்போகுது. இந்த எலெக்ஷனில் அவங்க ஜெயிக்கிறான்னு வைங்க, இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
யார் ஜெயிக்கிறாங்கன்னா?
பிஜேபி.
எங்கே? தமிழ்நாட்டிலையா?
தமிழ்நாட்டில் முடியாது, அது வாய்ப்பு கிடையாது.
சரி, வேற எங்கே சொல்கிறீங்க?
ஒருவேளை வாய்ப்பு இருந்துச்சுன்னா அவங்க அதுக்கு தானே அந்த எஸ்ஐஆர் வைக்கிறான்னு சொல்றீங்க நீங்கள்.
இங்கே பாருங்களேன், அது கண்டிப்பாக கண்டிப்பாக நாங்கள் சொல்லலைங்க, உலகமே சொல்லிக்கிட்டு இருக்குங்க, இந்தியா சொல்லிக்கிட்டு இருக்குங்க.
ம். ம். ம்.
அதாவது அஸ்ஸாம்ல இருந்து ஒரு 6 முஸ்லீம்களை வந்து நாடு கடத்துனாங்க தெரியுமா?
ம்.
நேற்று வந்து செருப்பால் அடிச்சிருக்கு உச்சநீதிமன்றம்.
ம்.
நேற்று செருப்பால் அடிச்சிருக்கு உச்சநீதிமன்றம்.
ம்.
அந்த 6 பேரை நாட்டுக்கு திருப்பி கூட்டிக்கு வந்து உத்தரவு போட்டாங்க தெரியுமா? நேற்று படிச்சிங்களா சட்டம்?
இல்லை, பார்க்கலையே.
நேற்று என்ன தேதி?
26.
26ஆம் தேதி நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் நேற்று வந்து அந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்கு.
ம். ம்.
நீ அஸ்ஸாம்லேருந்து அஸ்ஸாமில் வெஸ்ட் பெங்கால்லேருந்து நீங்கள் 6 பேரை வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லி கொண்டு போயிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பங்களாதேஷில் நாடு கடத்தியிருக்காங்க வெஸ்ட் பெங்காலில்.
ம். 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 ம்.
அவங்க உச்ச நீதிமன்றத்தை நாடினோடனே இப்போ அந்த உச்ச நீதிமன்றம் நேற்று 26ஆம் தேதி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம். ம். ம்.
எந்த அதிகாரமே கிடையாது, விசாரிக்காமல் நீ அனுப்பிச்சது தப்புன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த 6 பேர் நாடு கடத்தப்பட்ட 6 பேரையும் திருப்பி இந்தியாவுக்கு கூட்டிக்கு வர உத்தரவே போட்டிருக்காங்க.
ம்.
நேற்று நடந்த சம்பவம்.
ம்.
அப்போ அவனுங்க எல்லா பக்கமும் அசிங்கப்படுறாங்க, ஏதாச்சும் ஒன்று செய்கிறாங்க, மாட்டிக்கிறாங்க, அப்போ திருந்த மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணுறது? நம்ம எவ்வளோ கத்தி பார்த்தாச்சு, கோர்ட்டுக்கு போயாச்சு, செவி சாய்க்க மாட்டேங்கிறாங்க, மக்களை பற்றி அவங்க அக்கறைப்படலை.
ம். ம். ம்.
இவன் மக்கள் எழுச்சி தான் வரணும்.
ம்.
அப்போ மக்கள் எழுச்சி பெற்றால் அந்த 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 எழுச்சி போராட்டத்துக்கு தலைமை தாங்கிறதுக்கு தயாராகிட்டேன்னு சொல்கிறாங்க எங்களுடைய தலைவர். அதான் இதுதான் அவ்வளோதான் விஷயம்.
ம். அது ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாரா அந்த மாதிரி?
கொடுத்துட்டாங்க, அறிக்கையே
ம். ம்.
கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்னுடைய வெப்சைட்டில் போய் பாருங்கள், என்னுடைய ஃபேஸ்புக்கிலலாம் போய் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் பதிவிட்டிருக்கோம்.
ம். ம். ம்.
அவங்களுடைய அறிக்கையை நாங்கள் பதிவிட்டிருக்கோம்.
ம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் எழுச்சியை தலைமை தாங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ம்.
நேற்று கோர்ட் அப்படி சொல்லியிருக்கு. நேற்று இந்த எஸ்ஐஆர் சம்மந்தமாக வந்து நேற்று எஸ்ஐஆர் சம்மந்தமாக நம்ம தமிழ்நாடு அரசு விசிகா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போடப்பட்ட வழக்கெல்லாம் நேற்று விசாரணைக்கு வந்திருக்கு.
ம். ம். ம்.
விசாரணைக்கு வந்ததில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, இது சட்ட விரோதமானதுன்ட்டு கபில் சிபல் அவர்கள் வந்து வாதாடி இருக்காங்க.
ம். ம்.
இப்போ எல்லாத்துக்கும் நோட்டீஸ் கேட்டாங்களே, நோட்டீஸ் கேட்டிருக்காங்க.
ம். ம்.
வெஸ்ட் பெங்காலில் வந்து இப்போ நான் ஞானேஷ்குமார் மேலே வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
அங்கே வந்து கிட்டத்தட்ட 16-17 பேர் தற்கொலை செஞ்சுருக்காங்க பணி சுமை காரணமாக.
ம்.
தமிழ்நாட்டில் தெரியலை, நம்ம ஒரு பெண்மணி தான் தற்கொலை பண்ணியிருக்காங்கன்னு நினச்சோம். தமிழ்நாட்டில் நேற்று வரை கணக்கு பண்ணி பார்த்தா 7-8 பேர் தற்கொலை பண்ணியிருக்கதா தகவல் வந்துக்கிட்டு இருக்கு.
ம். இல்ல இப்ப பிஎல்லாம் என்ன பண்றாங்க?
பிஎல் 1 அவங்களுக்கு பணிச்சுமை தானே, பணிச்சுமை, சம்பளம் இல்லை அப்படி கிடையாது.
ம். இல்ல அவங்களுக்கு சம்பளம் இருக்குல்ல. சம்பளம் இல்லாம அவங்க பார்க்கலைல.
இல்லை சம்பளம் இருக்குதா?
ம். ம்.
இப்போ வந்து ஒரு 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 வீடு கட்டுற ஒரு பணியாளர், ஒரு கொத்தனாருன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பணியாளர் இருக்காங்க.
ம். ம்.
அவங்கக்கிட்ட வந்து 1000 ரூபா சம்பளத்தை கொடுத்து ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் ஒரு நாளைக்கு யாரோ 100 மூட்டை சிமெண்ட்டை பூசி முடிக்கணும்னா முடியுமா?
ம். இல்ல அதுக்கு தான் கால அவகாசம் குடுத்துருக்காங்கல்ல.
என்ன எப்படி கால அவகாசம் கொடுத்துருக்காங்க?
இப்போ ஒரு ஒரு 20 நாள் அந்தந்த ஊருக்காரருக்கு தானே குடுத்துருக்காங்க.
யார் பிஎல்ஓலாம்? யார் பிஎல்ஓ யாருங்க? வாத்தியார், விஓ, ஆர்ஐ, ஆர்ஐட்ட இருக்க பிஏ, இவங்க தானே.
ம். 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 ஆமா.
அவங்களுடைய பணிகளை செய்கிறதுக்கே ஆள் பத்தலைன்னு போராடிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு ஊழியர்கள்.
இல்லையே இப்ப இல்ல பிஎல் வந்து அப்படியே குடுக்கலையே.
அவங்கக்கிட்ட இது இன்னொரு மிகப்பெரிய ஒரு பணியை கொடுத்து வேற.
எல்லாமே அங்க அந்த ஏரியாவுல இருக்கக்கூடிய சத்துணவு அமைப்பாளரு, இந்த மாரி ஆளுகளுக்கு தானே குடுத்துருக்காங்க.
ஆமாங்க, ஏங்க சத்து உணவு சரிங்க, உங்கள் சத்து உணவு அமைப்பாளருடைய வேலை என்னங்க? காலையில் போகணும், சத்து உணவு அமைப்பாளர்கள் என்ன பிள்ளைங்களை பார்க்கணும், அவங்களுக்கு முட்டை வச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு பாடம் எடுக்கணும், அந்த பிள்ளைங்களை பராமரிக்கணும்.
ம். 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 ம்.
உயிருங்க, பச்சை பிள்ளைங்க, பச்சை குழந்தைங்க அவங்கெல்லாம், அவங்கள பராமரிக்கணும்.
ம். ம். ம்.
அதை முடித்ததுக்கு அப்புறம் சாயங்காலத்துக்கு மேலே நீங்கள் போய்ட்டு ஒரு நாளைக்கு 100 ஃபார்மு கொடுங்க, 200 ஃபார்ம் எடுங்கன்னா எப்போ அவன் வீட்டுக்கு போவான்?
ம். ம்.
அவங்களுக்குன்னு ப்ரைவசி இல்லை, அவங்களுக்குன்னு ஓய்வு கிடையாது, மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க.
ம்.
அதனால் தற்கொலைக்கு தூண்டுறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம்.
அப்போ தற்கொலைக்கு தூண்டினது யார்?
ம். ம்.
தேர்தல் ஆணையம்.
ம்.
அந்த அடிப்படையில் தான் இப்போ இதில் வந்து அவங்க வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
வெஸ்ட் பெங்காலில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வழக்கு எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
ம். ம். இப்ப பிஎல் எல்லாமே ஒரு இது அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. நாங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி.
இல்லை அறிவிச்சிட்டாங்க.
ஏன் அவங்க அறிவிப்பு தெரிவிக்கல? ம்.
பிஎல்ஓ வந்து அன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க.
ம்.
அதாவது எங்களுக்கு பணி சுமைகள் அதிகமாக இருக்கிறதுனால எங்களால் பணி செய்ய முடியாது அதுன்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க.
ம்.
அப்புறம் என்னமோ பேச்சுவார்த்தை முடிச்சுட்டாங்க.
ம்.
நடந்துக்கு தானே இருக்குது, எதுவும் நிற்கலையே, நடந்துக்கு தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க, அது ஒரு விஷயம் மட்டும் இருக்குது.
ம். ம்.
எல்லா மக்களுக்கும் வாக்கு கிடைக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 130 தொகுதிகளில் கணக்கெடுத்து பார்த்தோன்னா, இப்போ திமுகனுடைய வெற்றி தொகுதிகள் 130 தொகுதிகள் எடுத்து பார்த்தோன்னா ஏறக்குறைய 60-63 தொகுதிகள் வந்து அவங்க 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க.
ம். ம். ம்.
ஒரு 20, 30, 40 தொகுதிகள் வந்து 10,000க்கு கீழே உள்ள வாக்குகள், 5000 வாக்குகளுக்குள்ள வெற்றி பெற்றது ஒரு 200 தொகுதிகள் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் வந்து 180லேருந்து 200 பூத் இருக்குது, வாக்குச்சாவடிகள் இருக்குல்ல. ஒரு சாவடியில் ஒரு 30 ஓட்டு காலி பண்ணாங்கன்னால, ஒரு சாவடியில் இருக்க ஒரு 30 ஓட்டு காலி பண்ணால எஸ்ஐஆர் மூலியமாக நீங்கள் ஒரு 200 பூத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 6000 ஓட்டுலேருந்து 10,000 ஓட்டு காலி பண்ணிவிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. 2.5 லட்சம் ஓட்டில் நீங்கள் 10,000 ஓட்டு காலி பண்ணாங்கன்னா அதோடைய பாதிப்பு நமக்கு தெரியாது, ஏன்னா அது பெருசாக தெரியாது. அந்த மாதிரி அவங்க திட்டம் போட்டு செய்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் 5 பேர் இருக்காங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்துட்றாங்க. ஒரு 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 ஆளுடைய வாக்கை மட்டும் என்ன பண்ணுறாங்க, எடுத்துட்டாங்கன்னா 5 பேரில் ஒரு வாக்கை எடுத்துட்டாங்கன்னா நமக்கு அந்த ஒரு வாக்காக தான் தெரியும். ஆனால் அது 20% ஆகிடும்.
இல்லை, இப்போ எஸ்ஏஆர்ல வந்து பெண்டிங் இருக்கு, அதை எப்போ கொடுப்பாங்க? இல்லை இதுலேயே கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வந்துருவாங்களா?
கம்ப்ளீட் பண்ணி கொண்டு வரணும்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. மேபி கம்ப்ளீட் பண்ணலாம். இல்லைன்னா
அவங்களுக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க அவங்க?
இனிமேல் 4ஆம் தேதிக்கு மேலே என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும். 4ஆம் தேதிக்கு மேலே என்ன மாதிரியான முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா இது வரைக்கும் கேட்குற இடத்துலலாம் வந்து இன்னும் ஃபார்ம் வந்து முழுமையாக கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. நம்ம நிறையா கிராமங்களில் நிறையா பஞ்சாயத்துங்களில் கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் கொடுத்து முடிக்கல, எங்கள் பூத்தில் வந்து 1000 ஓட்டு இருக்குன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 800 ஓட்டு இருக்குன்னா 550 பேர் தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் ஒரு 200 பேர்கிட்ட கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி நிறையா இருக்குது. இன்னும் அடுத்த கட்டமாக மேலே போயிட்டு வாங்கினதெல்லாம் அப்லோட் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தாக்கா நிறையா பிஎல்ஓ என்ன சொல்கிறாங்கன்னா, சிஸ்டம் வந்து வேலை செய்ய மாட்டேங்குது, ஸ்கேன் பண்ண முடியலை, எங்களுக்கு டைம் இல்லை, எங்களுக்கு டவுன் ரொம்ப சிஸ்டம் வந்து ரொம்ப டவுனாக இருக்கிறதுனால ஸ்கேன் பண்ணி எங்களால் போட முடியல, நிறையா பெண்டிங் இருக்குன்றாங்க. எப்படி செய்ய போகிறாங்கன்னு தெரியல. எந்த வகையில் என்ன பண்ணினாலுமே தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப மிக தவறான முடிவாக எடுத்திருக்காங்கங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. ஏன்னா அவங்க எஸ்ஐஆர் பண்ணட்டும் இல்லை எஸ்ஆர் பண்ணட்டும், இப்போ அசாம்லாம் எஸ்ஆருங்கிறாங்க, நமக்கு எஸ்ஐஆருங்கிறாங்க. எஸ்ஆரோ எஸ்ஐஆரோ எதாக இருந்தாலும் சந்திக்க மக்கள் தயாராக இருக்காங்க. எதுக்குற மொழியை எவனை போட்டு பார்க்க தயாராக இருக்காங்கல்ல. தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் தெளிவாக இருக்காங்க. பட் என்னன்னா போதுமான அளவுக்கு கால அவகாசம் கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அவங்க கொடுக்காததான் பெரிய தவறு. இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. இப்போ இவங்க கேட்குறது வந்து என்ஆர்சி, அதாவது குடியுரிமையை ப்ரூஃப் பண்ணி தான் வந்து வாக்கு கொடுக்குறேங்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தில் குடியுரிமையை உறுதி செய்கிறதுக்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது. அதை தான் நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் கபில் சிபல் அவர்கள் வந்து பிரதானமாக எடுத்து வச்சுருக்காங்க, ப்ரேயரில் சொல்லியிருக்காங்க. அது பார்ப்போம், சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தா தான் தெரியும். காத்திருந்து பார்ப்போம்.
BWT நிகழ்ச்சிக்கு வருகை தந்த டாக்டர் சார் ஆகிய சேகர் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.